أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் பேசக்கூடிய நேரத்தில், குறிப்பாக பயான் பேசக்கூடிய நேரத்தில், அதிலும் குறிப்பாக எதிரால் எதிராளிகள் யாரேனும் வந்தால் அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக, எதிராளிகள் என்றால் எதிரி விரோதி அல்ல, எதிரில் இருப்பவர், அவர்களுக்கு புரிய வைப்பதற்காக சில ட்ரிக்ஸுகளை கையாளுவார்கள். இந்த விஷயத்தை எதிராளிகள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் எதிரில் இருப்பவர் என்பதற்காக மூன்று ட்ரிக்ஸுகளை, டெக்னிக்குகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக கையாளுவார்கள். இதில் சில நேரங்களில் இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். அதில் முதல் ட்ரிக்ஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக உதாரணம் கூறி பேசி புரிய வைப்பார்கள். எப்போதும் நீங்கள் பார்க்கலாம், சில ஹதீஸ்களை உன்னிப்பாக நீங்கள் கவனித்தால் அதில் உதாரணம் இருக்கும். ஒரு உதாரணத்தை முதலில் கூறுவார்கள், அதற்கு பிறகு அதனுடைய சப்ஜெக்ட் என்னவென்று கூறுவார்கள். உதாரணம் கூறி புரிய வைத்து பேசுவதென்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான சுன்னா. இதை நீங்கள் குர்ஆனிலும் பார்க்கலாம். அல்லாஹும் இப்படித்தான் பேசுவான். ஏகப்பட்ட உதாரணங்களை அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசி புரிய வைத்திருக்கின்றான். காரணம், இந்த உதாரணம் இல்லாவிட்டால் அடுத்த உதாரணம், அடுத்த உதாரணம் இல்லாவிட்டால் அதற்கு அடுத்த உதாரணம், ஏதேனும் ஒரு உதாரணம் மக்களுக்கு புரிந்துவிட வேண்டும், செய்தி என்ன, சப்ஜெக்ட் என்ன என்ற தெளிவு வந்துவிட வேண்டும் என்பதற்காக அல்லாஹும் இப்படி குர்ஆனில் பேசியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தங்களுடைய ஒட்டுமொத்த இந்த தாவத் பணியிலும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உதாரணமாவது, அதாவது இந்த சமூகம் உம்மத்தை பார்த்து கூறுகின்றார்கள், நம்மை பார்த்து கூறுகின்றார்கள், உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உதாரணமாவது நடு காட்டில் இருளிலே, நடு ராத்திரியில் இருளிலே நெருப்பை மூட்டக்கூடிய ஒருவனை போன்று, காட்டுக்குள் ஒருவன், நடு காட்டில் ஒருவன் நெருப்பை மூட்டுகின்றான். அப்படி மூட்டிய நெருப்பில் இதை அறிந்து கொள்ளாத விட்டில் பூச்சிக்கள் வெளிச்சம் எங்கிருந்தோ தெரிகின்றது என்று திடீரென்று எங்கெங்கிருந்தோ பறந்து வந்து அந்த வெளிச்சத்தினுடைய கவர்ச்சியை நாடி நெருப்பில் வந்து விழுகின்றது. நெருப்பில் விழக்கூடிய அந்த விட்டில் பூச்சிக்களை நெருப்பை மூட்டியவன், இது இதற்காக மூட்டப்பட்டதல்லவே என்று ஒரு குச்சியை வைத்து அந்த விட்டில் பூச்சிகளை தடுக்கின்றான். ஆனால் தடுக்கக்கூடிய அந்த மனிதனையும் தாண்டி மீறி அந்த விட்டில் பூச்சிக்கள் நெருப்பு என்று அறியாமல் வெளிச்சத்தினுடைய கவர்ச்சியிலே சென்று விழுந்து கொண்டிருக்கின்றது. இப்படித்தான் நான் நரகத்தினுடைய வாயில் நின்று கொண்டு இந்த உலகத்தினுடைய மோகத்தில், இந்த உலகத்தினுடைய ஆசையில் விழக்கூடிய உங்களை, உங்களுடைய விலா எலும்பை இடு இடுப்பை பிடித்து பிடித்து நான் இழுக்கின்றேன். ஆனால் என்னை திமிரிக்கொண்டு நீங்கள் சென்று விழுகிறீர்கள், என்னை மீறி நீங்கள் நரகத்திற்குள் சென்று விழுகிறீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறியிருக்கக்கூடிய ஹதீஸ் ஒரு உவமையை நான் காட்டியிருக்கின்றேன். இப்படி பலதரப்பட்ட ஹதீஸ்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை, இஸ்லாத்தை உவமையோடு உதாரணத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதல் ட்ரிக்ஸ். பின்பு இரண்டாவது ட்ரிக்ஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் ஒரு குச்சியை வைத்து கீழே தரையிலேயே வரைந்து கோடிட்டு காட்டி உதாரணத்தை கொண்டு விளக்குவார்கள். அதாவது ஒரு விஷயத்தை சொல்லும் போது கோடிட்டு காட்டுவார்கள், டிராயிங் செய்வார்கள், அதை இன்ட்டு போட்டு வரைந்து காட்டுவார்கள். நாளை பத்ரு நடக்கும் போது இன்றும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்தில் மேப் போட்டுத்தான் விளக்கினார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குச்சியை மண் தரையில் கோடு போட்டு, இந்த இடம் இங்கு அபூஜஹல் கொல்லப்படுவான், இந்த இடம் இங்கு இவன் கொல்லப்படுவான், இவன் இந்த இடத்திலிருந்து விரண்டோடப்படுவான், நாளை நடக்கக்கூடிய போரை பற்றி அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்த வஹீயின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைந்து உதாரணம் காட்டியிருக்கிறார்கள். அப்படி வரைந்து உதாரணம் காட்டிய ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் குறிப்பிடுகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையும் சுருக்கமாக ஒரு வரைபடத்தில் காட்டிவிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்தில் நாங்கள் ஒரு நாள் சூழ அமர்ந்திருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று வரைய ஆரம்பித்தார்கள். சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க, வஹத்த ஹுதூத்தன் முரப்பஅன், நாங்கள் பார்த்து கொண்டே இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிராயிங் பண்ணாங்க. வஹத்த ஹுதூத்தன் முரப்பஅன், முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்தை போட்டார்கள். இப்படி இப்படி ஒரு கட்டம். இந்த கட்டத்தை போட்டதற்கு பின்னால் இந்த கட்டத்திற்கு உள்ளிருந்து கீழிருந்து மேல்வாட்டம் முடியும் வரை வந்து அதை தாண்டி இப்படி ஒரு கோட்டை இழுத்தார்கள். கீழிருந்து மேல வரைக்கும் ஃபுல்லா மேல போற மாதிரி இப்படி ஒரு கோட்டை இழுத்தார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பக்கத்தில் இருந்தும் அந்த பக்கத்தில் இருந்தும் இந்த நடுமத்தியில் இருக்கக்கூடிய நேர்கோட்டை வந்து தாக்கும்படியாக சில இடர்கோடுகளை இந்த பக்கமாகவும் இந்த பக்கமாகவும் போட்டார்கள். இப்படி போட்டதற்கு பின்னால் சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் ஒன்னும் புரியல, இந்த டிராயிங் புரியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி போட்டார்கள். இப்படி போட்டதற்கு பின்னால் பின்பு எங்களுக்கு புரிய வைத்தார்கள், இந்த நடுமத்தியில் இருக்கின்ற இருக்கிற கோடு இதுதான் இன்சான், இது மனிதன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வைக்கிறாங்க, இது மனிதன், நடுவில் இருப்பது மனிதன். இந்த சுற்றி இருக்கக்கூடிய கோடு இருக்கிறதே கோடு, இந்த மொத்தமான கோடு என்பது அஜல். அஜல் என்றால் அவனுடைய மௌத், அவனுடைய வாழ்க்கையே இவ்வளவுதான். இந்த கட்டம் தான் அவனுடைய வாழ்க்கை. இந்த கட்டத்திற்குள் அல்லாஹு தாலா அவனை பிறக்க வைத்தான், அவன் இப்படி வளர்ந்து நிற்கிறான். இப்ப இந்த இடையில் இருக்கக்கூடிய கோடுகள் இவனுடைய சோதனைகள், இஅரால் என்று சொன்னார்கள். இது இவனுடைய சோதனை. ஒவ்வொரு சோதனையாக அவனுக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. இவையெல்லாம் அவனுடைய சோதனைகள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வளவுதான் அவனுடைய அஜல், அதாவது அவனுடைய வாழ்க்கை எல்லையே அவ்வளவுதான். இதை நீண்டு இருக்கக்கூடிய மனிதன் இங்க மேலே இருக்குதே, இப்படி நீண்டு மேலே சென்று இருப்பது அவனுடைய அமல், அதாவது அவனுடைய ஆசைகள் என்று கூறினார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இவ்வளவுதான், அல்லாஹு தாலா படைத்திருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது இவ்வளவு. இவனுடைய வாழ்வில் ஒவ்வொரு சோதனையாக வருகின்றது. எல்லா சோதனைகளையும் ஒரு மனிதன் தாண்டி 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 வளர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றான். கடைசி அவனுடைய சோதனை உச்சகட்ட சோதனை, அதற்கு பேர் மௌத். இந்த மௌத் வந்து விட்டால் இந்த மௌத்துக்கு மேல் அவனால் போக முடியாது. இந்த மௌத்தோடு அவனுடைய வாழ்க்கை முடிந்து போகின்றது. இந்த மௌத்துக்கு பின்னால் வேறு எதுவும் இல்லை. ஆனால் அவனுடைய ஆசை, இந்த உலகத்தில் அவன் வைத்திருக்கும் ஆசை என்பது அவனுடைய மரணத்தை தாண்டி இருக்கின்றது. நூத்தம்பது வருஷத்துக்கு ஆசை, ஆயிரம் வருஷத்துக்கு ஆசை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அதை பத்தி பேசி காமிக்கின்றான். லவ் யுஅம்மரு அல்ஃபஸனா, ஆயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் யூதர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனத்தை நாம் பார்க்கிறோம். எனவே மனிதனுடைய வாழ்நாள் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் இருந்தும் கூட அவனுடைய ஆசை அவனுடைய அஜலை, அவனுடைய எல்லையை தாண்டி இருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்வையும் எழுபது ஆண்டு கால வாழ்வையும் ஒரு கட்டம் போட்டு புரிய வைத்து விட்டார்கள் சஹாபாக்களுக்கு. இதை நீங்கள் ஹதீஸுடைய கிதாபுகளிலும் இந்த வரைபடத்தை உங்களால் காண முடியும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டாவது ட்ரிக்ஸ், டிராயிங் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு புரிய வைப்பார்கள். மூன்றாவது, ஒரே விஷயத்தை ரிப்பீட் செய்வார்கள். இது மூன்றாவது டெக்னிக். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்வார்கள். அதனுடைய ஆழத்தையும் அதனுடைய உன்னதத்தையும் புரிய வைப்பதற்காக திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்தார். என்னுடைய உறவுகளிலேயே நான் யாருக்கு அதிகமாக பணிவிடை செய்து நெருக்கத்தில் இருக்க வேண்டும், என்னிடத்தில் உபகாரத்திற்குரியவர் யார் என்று கூறும்போது உன் தாய் என்று கூறினார்கள். அடுத்தது யார்? உன் தாய். அடுத்தது யார்? உன் தாய். மூன்று முறை கூறியதற்கு பின்னால் அடுத்தது யார் என்று சொல்லும் போதுதான் உன் தந்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படி மூன்று முறை சொன்னது தாய் எவ்வளவு முக்கியமானவள் உனக்கு என்பதை புரிய வைப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த பழக்கம் இருந்தது. இதுவும் அல்லாஹுடைய ஸ்டைலில் நீங்கள் பார்க்கலாம். குர்ஆனில் ஒரு விஷயத்தை ஆழமாக சொல்லப்படுவதற்காக முதலில் சொல்லப்படும், பின்பு கேள்வியாக கேட்கப்படும், பின்பும் கேள்வியாக கேட்கப்படும், பின்பு பதில் சொல்லப்படும். அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ, அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அல் ஹாக்கா மல் ஹாக்கா வமா அத்ராக மல் ஹாக்கா. இதே போன்று குர்ஆனில் இரண்டு முறைகள் அல்லாஹு தஆலா சொல்வதையும் நீங்கள் பார்க்கலாம். நல்லவர்களுக்கும் நல்ல விஷயத்திற்கும் அல்லாஹு தஆலா இதை பயன்படுத்துவான். நரகத்திற்கு, நரகவாதிகளுடைய விஷயத்திற்கு, மறுமை நாளுக்கும் அல்லாஹு தாலா இதை பயன்படுத்துவான். சிஜ்ஜீன் என்று அல்லாஹு தாலா முடித்துவிட்டு ஒமா அத்ராகமா சிஜ்ஜீன், நபியே சிஜ்ஜீன் என்றால் என்னவென்று தெரியுமா என்று மீண்டும் இரண்டாவது முறை சொல்லிட்டு சிஜ்ஜீன் என்றால் என்னவென்று பதிலை சொல்வான். இதே போன்று ஹுத்தமா என்று முடித்துவிட்டு ஒமா அதராக்கமல் ஹுத்தமா, ஹுத்தமா என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா என்று கூறி மீண்டும் பதிலை கூறுவான். அல்லாஹு தாலா இப்படி குரானில் பல இடங்களில், பல நோக்கங்களில், பல காரணங்களில் ஒரே விஷயத்தை இரண்டு முறை மூன்று முறை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லி இருப்பதை நீங்கள் காணலாம். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய டெக்னிக் பழக்கமும் இருந்தது. ஏதாவது ஒரு விஷயத்தை திடீரென்று சொல்ல மாட்டார்கள். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா, ஒரு செய்தியை அறிவிக்கட்டுமா? உடனே சஹாபாக்கள் அதை பற்றி சொல்லுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்பார்கள். பின்பு அந்த விஷயத்தை கூறுவார்கள். இப்படி அந்த விஷயத்தை ஒரு முறை, ரெண்டு முறை, மூன்று முறை கேள்வியாக எழுப்பி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பேசுவதை நீங்கள் காணலாம். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சு முறையில் எதிராளிகளுக்கு, எதிரில் இருக்கக்கூடிய முகாத்தபுகளுக்கு தெளிவாக புரிய வைப்பதற்காக இந்த மூன்று விஷயங்களையும் கையாளுவார்கள். ஒன்று எக்ஸாம்பிள்ஸ், உதாரணங்களை சொல்லி புரிய வைப்பார்கள். இரண்டாவது டிராயிங், வரைந்த விஷயங்களை புரிய வைப்பார்கள். மூன்றாவது ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்வார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான ஒரு சுன்னா வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரில் உள்ளவர்களுடைய உள்ளம் சென்று இந்த விஷயங்கள் ஆழமாக வலுவாக சென்று சேர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பேசுவார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.